இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், மாத ராசி பலன் வரிசையில் நாம் காண இருப்பது ஜூலை மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட ரிஷபராசி நேயர்களே, இந்த ஜூலை மாதம் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நம்ம ராசிநாதன் நம்ம ஏன்னா கிரகங்கள் அமர்ந்திருக்கும் நிலைமையில் பார்க்கும்போது ஜென்மத்திலே குரு பகவான், இரண்டாம் இடத்துல சூரியன் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, மூன்றாம் இடத்துல புதன் பகவான், ஐந்தாம் இடத்துல கேது பகவான், பனினோராம் அதாவது பத்தாம் இடத்துல சனி பகவான், பன்னிரெண்டாம் அதாவது பதினோராம் இடத்துல ராகு பகவான், பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான், எல்லாருமே அவரவர் ஆட்சி பெற்று காணப்படுகிறாங்க. ரொம்ப சிறப்பு தான். இதில் குரு பகவான் மட்டும்தான் நம்ம ஜென்ம குரு என்று சொல்லக்கூடிய அமைப்பை, மற்றபடி எல்லா கிரகங்களும் சுபத்துவம் வாய்ந்த தன்மையோடு, அதாவது சுபமாக மாறி உங்களுக்கு பலாபலனம் கொடுக்க ரெடி ஆயிடுச்சு ஐயா. இது வரைக்கும் சனி பகவான் தொந்தரவு கொடுத்திருந்தார். அந்த சனி பகவானும் இனிமேல் தொந்தரவுலேருந்து விலகி வக்கரகதி காலத்தில் வர்றதால இந்த மாதம் முழுவதும் நல்ல அமைப்போடு நாம் வாழப்போகிறோம் ஐயா. சின்ன சின்ன உடல் உபாதைகள் என்று சொல்லக்கூடிய அமைப்பையும், அதாவது காயங்கள் என்று சொல்லக்கூடிய உடலில் ஏற்பட்டிருக்கும் அந்த காயம் எல்லாம் இனிமேல் தொந்தரவுலேருந்து விலகப் போகிறோம் ஐயா. ரொம்ப சிறப்பாக வாழக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்பெறும். அதாவது எப்படி சொல்கிறதுனா, இனிமேல் தொந்தரவுகள் விலகக்கூடிய காலங்களாக ஒவ்வொரு பிரச்சனையிலிருந்து நாம் விடுபட்டு வெளியே வரப்போகிறோம் என்பதுக்கு இதுவே முதலாகும். ஏன்னா ரெண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் மூன்றாம் இடத்துல செயல்படுவதும், நம்ம ராசிநாதே எட்டாம் தேதிக்கு அப்புறம் இடம் பெயர்ந்து மூன்றாம் இடத்துக்கு எழும்புனது, இது வரைக்கும் இயல்பு இல்லாமல் கம்யூனிகேஷன், இது வரைக்கும் கம்யூனிகேஷனே இல்லாமல் இருந்தால் இனிமேல் கம்யூனிகேஷன் அதிகரித்து ஒரு புதிய முயற்சிகளில் ஈடுபட்டு புதிய வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி தர்றதுக்காகவும், ரிஷபத்தில் அமர்ந்திருக்கும் அதாவது கிருத்திகை ஆகட்டும் ரோகிணி ஆகட்டும் மிருகசீரசும் இப்பொழுது நல்ல அமைப்புகளை வந்துட்டுருக்காங்க ஐயா. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்ற பாதைக்கு எடுத்து செல்லக்கூடிய ஐயா. ரொம்ப டெட்டாகுதுன்னு நட்டுன்னு நினைக்காதீங்க. இந்த காலம் வருகின்ற காலங்கள் எல்லாமே பெரிய முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய காலங்களாக தான் இறைவன் உங்களுக்கு வகுத்து வச்சிருக்கார். நல்ல அமைப்போடு இந்த கிரகங்கள் அமர்ந்திருக்கும் நிலைமையை பார்க்கும்போது தனவரவும் முதல்ல அதிகரிக்க போதையா. இது வரைக்கும் திருமணம் ஆகின்ற தோஷங்கள் ஏதாவது நிவர்த்தி இருந்தால் அந்த தோஷங்கள்லாம் நிவர்த்தி அடைந்து குலதெய்வ அருள் மூலியமாக உங்கள் வீடோ வீடு சார்ந்த விஷயங்களோ திருமணமோ திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய காலமாக இந்த மாதம் முழுவதும் காணப்படும். திருமணம் கண்டிப்பாக ஈடேறக்கூடிய காலம். ரொம்ப நாளாக திருமணத்துக்காக வேட்டி இருந்திருந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இது ஒரு நல்ல அமைப்பு. நோய் நொடிகள் விலகிறதுக்கான நல்ல அமைப்பு கிரகங்கள் அமர்ந்திருக்க நிலைமையை பார்க்கும்போது, முக்கியமாக தொழிலை செய்து வந்த தொழிலை நல்ல லாப மகசூலோ அல்லது லாபமோ லாபமோ புதிய வேலையில் புதிய முன்னெடுக்கக்கூடிய காலங்களாகவும் இந்த காலம் அமையப்பெறும். நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய நிகழ்வுகள் நம் வாழ்வில் நடைபெறுவது என்பதுக்கு இதுவே முதல் உதாரணம் என்று தான் சொல்லலாம். இனிமேல் வருகின்ற காலங்கள் எதுவுமே தடையின்றி உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி தான் காணப்பட போகுது. அதுவும் இல்லாமல் செவ்வாய்க்காரகன் என்று சொல்லக்கூடிய பன்னிரெண்டாம் அதிபதி அவரே தான் நம்மளுக்கு ஏழாம் அதிபதி கூட. அவர் நம் ராசிக்கு ஏதாவது பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் இடம்பெயர்ந்து குருவோடு சேர்ந்து குருமங்கள யோகம் பெற்று நம்ம வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கு இது ஒரு உப அதாவது சொன்ன உபகரணம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரப்படுறார். இது வரைக்கும் இல்லைன்னா இனிமேல் சுபத்துவம் வாய்ந்த தன்மைகள் நம் நோய் நொடிகள் விலகிறதுக்கான அமைப்போ திருமணம் தோஷங்கள் நிவர்த்தி அடையக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்பெறும். இந்த மாதம் ஒரு சுபத்து சுபத்துவமான மாதம்.
ஐயா, ஒரு சுபத்துவமான மாதம் என்றால் ரிஷபராசிக்கு இது ஏற்புடைய காலம் என்று தான் சொல்லுவேன். நீங்களே பார்த்துட்டு சொல்லுங்கள். அமைப்பு எல்லாம் நன்றாக உள்ளது. உங்கள் வாழ்க்கை தரம் உயருமா? கண்டிப்பாக உயரக்கூடிய காலங்களாக இது வந்து கொண்டிருக்குது. விவசாயமும் விவசாய சார்ந்த விஷயங்களோ அல்லது இந்த டீச்சர்ஸு, பேங்க் உத்தியோகம் இதெல்லாம் எல்லாமே இந்த முறை கிடைக்கின்ற பாக்கியமாகும். எக்ஸாம் எழுதியிருந்தால் அரசு உத்தியோகத்துக்கு இயல்பாக, அதாவது அரசு உத்தியோகத்துக்கு பணியாற்ற வேண்டும் அப்படின்னு முயற்சி செய்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு சாமி. ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்க பெறும்போது இந்த வாய்ப்பெல்லாம் தேடி வரும். நல்ல அமைப்பு, கல்வியோ கல்வி சார்ந்த விஷயங்களை நல்லா முன்னெடுக்கக்கூடிய காலம். இந்த வங்கி வங்கி சார்ந்த விஷயத்தில் யாருன்னா இருந்தாங்கன்னா அந்த வாஜாரோ அது சொன்னாங்க ஆசிரியர் உத்தியோகம் ஆகட்டும், வங்கி சார்ந்த வேலையாகட்டும், இவங்களுக்கு நல்ல இயல்பான அமைப்பை ஏற்படுத்தி தந்து நல்ல முன்னேற்ற பாதைக்கு ரிஷபராசிகாரை அழைத்து செல்லப் போகிறது. ஒரே வார்த்தை சொல்ல போனால் புத்திர பாக்கியமும், புத்திரபாக்கியம் இது வரைக்கும் கெட்டலனா புத்திரபாக்கியம் கெட்டக்கூடிய காலங்கள், சந்தான பாக்கியம் கெட்டக்கூடிய காலமாக ரிஷபராசிக்கு அமைய பிறக்கின்றது. வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைக்கக்கூடிய நாட்களாகவும் வருடங்களாக நம்மளுக்கு இறைவன் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. இந்த மாதம் ஏழாம் மாதம் நம் வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைக்கக்கூடிய மாதமாக அமையப்பெறப்போகிறது ரிஷபராசி. ஒருபடி உயர்த்தி உங்கள் வாழ்க்கை தரத்தை அது வரைக்கும் நம்ம பின்தங்கியே இருந்தோம், அதெல்லாம் மாற்றி இதிலிருந்து ஒருபடி மேலோங்கி வரக்கூடிய காலங்களாக ஒவ்வொரு மாதமும் நம்ம முன்னேற்ற பாதைக்கு அடுத்து செல்லும். ஐயா, உடனேலாம் கிடைக்காது. திடீர்னு வந்த அதிர்ஷ்டமெல்லாம் அப்போவே மறைஞ்சிரும். படிப்படியாக முன்னேறினால்தான் ரொம்ப உயர்ந்த நிலைமைக்கு செல்ல முடியும். அதாவது சிறுகாக சென்றாலும் மலையை தின்னலாம் என்று தான் கொடுத்துருக்கான். சிறிதாக சிறுகு குரு சிறுக சிறுக அப்படின்னா மலையே சாப்பிட்டுடலாம். அப்படி நாம் சிறுக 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 படிப்படியாக உயரக்கூடிய காலங்களாக கிரகங்கள் அமர்ந்திருக்கும் நிலைமையை பார்க்கும்பொழுது நல்ல அமைப்போடு நம் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி காட்டக்கூடிய காலங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. இனிமேல் வருகின்ற பிரச்சனைகள் அனைத்தும் உங்கள் பிரச்சனைகளை விட்டுட்டு விலகப் போதுங்க. திடீர் அதிர்ஷ்டம், அந்த செயல் திட்டங்கள்லாம் உங்களுக்கு உருவாக போகுது. நல்ல அமைப்போடு இறைவன் உங்களுக்கு எல்லா உபகரணத்தையும் செய்ய போகிறார். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கெடுதலான விஷயங்கள் இனிமேல் ரிஷபராசிகார் வாழ்வில் ஏற்படவே ஏற்படாது. இனிமேல் மறுமுனை என்று சொல்லக்கூடிய அமைப்பு, இனிமேல் நாம் எது செஞ்சாலும் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆள் இருப்பாங்க ஐயா. இது வரைக்கும் இல்லாமல் இருந்தால் இனிமேல் சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆள் இருப்பாங்க. நல்ல வாழ்க்கை துணைத்தில் ஏற்பட்ட அந்த பிரச்சனைகள், உடல் உபாதைகள் எதனா இருந்தால் அவங்களுக்கு கூட இனிமேல் மாறப்போகுதுங்க ஐயா. ரொம்ப அமைப்போடு நம்ம வாழ்க்கை தரம், பிள்ளைகளாகட்டும், பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களாகட்டும், அவங்க கல்வியோ கல்வி சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய கல்வி கல்வி சார்ந்த விஷயங்களாகட்டும், எல்லாமே முன்னெடுக்கக்கூடிய காலங்களாகும். இளமை பருவத்தில் இது வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டாங்கன்னா இந்த முதுமை பருவத்தில் நல்லா இருக்க போகிறாங்க. இந்த ரிஷபராசிக்கு தனிப்பட்ட முறையில் பங்களிப்பு என்றால் சொன்னால் வாழ்க்கையின் பாதி பாகம் நன்றாக இருக்காது முதல் ஆரம்பத்தில், அதுக்கப்புறம் பாதி பாகம் நன்றாக இருக்கும். எப்பவுமே ரிஷபராசி பொறுத்த வரைக்கும் அப்படி தான். ஏன்னா அந்த மாதிரி இடத்துல அவங்க இருக்கிறாங்க. ஏன்னா பகவான் பன்னிரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை சுழற்றும் பொழுதெல்லாம் ஒரு பாகம் நல்லா கொடுத்துருப்பார், ஒரு பாகம் கெடுதலாக கொடுத்துருப்பார். இந்த முறை நன்றாக கொடுத்து விட்டு செல்லக்கூடிய பாக்கியமாக அமையப்போது. சனி பகவானும் நல்ல இடத்தில் அமர்ந்திருப்பதாலும் உங்கள் துன்பங்களாகட்டும் துயரங்களாகட்டும் எல்லாமே விலகப் போதையா. ரிஷபராசி இனிமேல் ஒளிரக்கூடிய காலம் வந்து கொண்டே இருக்கிறது. உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தியும் உங்கள் கல்வி தரத்தை உயர்த்தியும் இது வரைக்கும் இந்த மாதத்தில் எதுவுமே இல்லைன்னா டஃப்லாம் எல்லாம் குறைய போகுது சாமி. இனிமேல் டஃப்பான விஷயங்கள் எதுவுமே இல்லை. வண்டி வாகனத்தில் ஏற்பட்ட வந்த பழுதுகள் நீங்கி நம்மக்கிட்ட வண்டி வாகனம்லாம் வந்துடும்.
சிறப்பான ஒரு எதிர்காலம், தன்னம்பிக்கை திருப்பி திருப்பி வளரக்கூடிய காலம்தான். இது வரைக்கும் தன்னம்பிக்கை இல்லாமல் மனம் உடைஞ்சு வாழ்ந்தவங்க எல்லாருமே இனிமேல் தன்னம்பிக்கையோடு வாழக்கூடிய காலம் ஏற்பட போகுது. மனதில் ஒரு உறுதி வருது, எண்ணங்கள் புதுமை செய்ய போகுதுங்க ஐயா. எல்லாமே நம்மளுக்கு புதுமை செய்ய போகுது. அனைத்து விதமான நல்ல எண்ணங்களையும் நல்ல முன்னோட்டத்தையும் நல்ல திருமுனை திருப்புனை முனை, ஒரு மனுஷனுக்கு திருப்பு முனை என்று சொல்லும்போது டேக் டைவர்ஷன், அந்த டேக் டைவர்ஷன்லாம் ஏற்பட போகுது. நம்ம வாழ்க்கை தரத்தை உயர்த்தி காட்டக்கூடிய காலங்களாகும். உண்மையாக சொல்ல இந்த மாதம் முழுவதும் நல்ல நற்பலங்களையும் சுப நிகழ்ச்சிகள் கலந்த வண்ணமும் காணக்கூடிய காலங்களாக அமையப்பெற்றது. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் அந்த ஆதி நாராயணன் என்று சொல்லக்கூடிய அரங்கநாத பெருமானையும் ரங்கநாயகியும் வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.